ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். முயற்சி செய்யும் வேகத்தில் தடை ஏற்படுவதற்கான காரணம் மற்றும் அதற்கான நிவாரணம். ஒவ்வொரு முயற்சியாளர்களும் அவரவர்களினுடைய சக்திக்கு ஏற்றபடி முயற்சி செய்யும் மார்க்கத்தில் சென்று கொண்டிருக்கிறாங்க. பாப்தாதாவும் ஒவ்வொரு முயற்சியாளனுடைய வேகத்தை பார்க்குறாங்க. ஒவ்வொருவரினுடைய எதிரில் எந்த விதமான தடை வருது மற்றும் எப்படி முழு முயற்சியோடு தடைகளை அழிப்பவர்களாக ஆகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கிறாங்க. சில நேரம் நிற்கிறாங்க, சில நேரம் ஓடுறாங்க மற்றும் சில நேரம் உயர தாண்டி செல்லவும் செய்கிறாங்க. ஆனால் தடைகள் ஏன் வருது? அதன் காரணமாக தீவிர முயற்சியாளர்களிருந்து வெறும் முயற்சியாளராக ஆகிடுறாங்க. முன்னேறி செல்வதற்கு பதிலாக நிற்பவர்களாக ஆகிடுறாங்க. எஜமானன் மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவானுக்கு பதிலாக சோர்வு அடைவராக மற்றும் அடிமையாக ஆகிடுறாங்க. இதற்கு என்ன காரணம்? மிக சிறு சிறு விஷயங்கள். எப்படி அன்றைய தினமும் சொல்லியிருந்தோம், பெரும்பான்மையோரினுடைய எதிரில் வீணான எண்ணங்களினுடைய புயல் அதிகமாக வருது அப்படின்னு. இதுதான் மூல காரணம். வீணான எண்ணம் வருவதற்கான ஆதாரம் நல்ல எண்ணம், அதாவது சுத்தமான சிந்தனை, ஞானத்தினுடைய பொக்கிஷத்தினுடைய குறைவு. வீணான எண்ணம் வருவதற்கு காரணம் நல்ல எண்ணம், சுத்தமான சிந்தனை, ஞானத்தின் பொக்கிஷத்தினுடைய குறைவு. கிடைத்த போதிலும் உபயோகிக்க தெரியல, சேமிக்க தெரியல, அல்லது அதற்கான விதி தெரியல. இந்த காரணத்தினால வளர்ச்சி அடையலை. ஞானம் கேட்டாங்க, அதாவது கிடைச்சது. ஆனால் அந்த நேரம் அற்ப காலத்தினுடைய குஷி மற்றும் சக்தியை அனுபவம் செய்வதோடு முடிச்சிடுறாங்க. எப்படி உலகியல் ரீதியில் சம்பாதிச்சாங்க மற்றும் சாப்பிட்டாங்க, கொஞ்சம் சாப்பிட்டாங்க மற்றும் வீணாக செலவழிச்சாங்க. இதே விதமாக தாரணை செய்யும் சக்தியின் பலகீனத்தின் காரணத்தினால, விதி மூலமாக வளர்ச்சி அடைய செய்யாத காரணத்தினால எப்பொழுதும் தன்னை ஞானம் மற்றும் சக்திகளின் பொக்கிஷத்தால் காலியாக அனுபவம் செய்கிறாங்க. ஆகையினால நிரந்தரமாக சக்திசாலி ஆக முடியல.
நிரந்தரமாக மகிழ்ச்சி உடையவராக இருக்க முடியல. பலகீனமானவரான காரணத்தினால மாயாவின் தடைகளுக்கு வசமாகி மற்றும் மாயாவினுடைய அடிமை ஆகிடுறாங்க. கூடவே மற்ற ஆத்மாக்களை சம்பன்னமாக பார்த்து இவங்க சோர்வடைந்துடுறாங்க. ஞான பொக்கிஷத்தை சேமிப்பது, நேரத்தின் உயர்ந்த பொக்கிஷத்தை சேமிப்பது அல்லது ஸ்தூல பொக்கிஷத்தை ஒன்றிலிருந்து லட்சக்கணக்கான மடங்காக ஆக்குவது, அதாவது சேமிப்பது. அப்படி இந்த அனைத்து பொக்கிஷங்களை சேமிப்பதற்கான முக்கியமான வழி சுத்தமான, அதாவது தூய்மையான புத்தி மற்றும் உண்மையான உள்ளம். தூய்மையான புத்திக்கான ஆதாரம் புத்தி மூலமா தந்தையை தெரிந்து புத்தியையும் தந்தையின் எதிரில் சமர்ப்பணம் செய்வது. சமர்ப்பணம் செய்வது அப்படின்னா என்னுடையது என்பதை அகற்றுவது. அந்த மாதிரி புத்தியை சமர்ப்பணம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சூத்திர தன்மையின் புத்தியை சமர்ப்பணம் செய்வது அப்படின்னா கொடுப்பது. அப்படி கொடுப்பதன் கூடவே தெய்வீக புத்தியை அடைவது. கொடுப்பது தான் அடைவது. எப்படி வியாபாரம் செய்கிறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க, பிறகு பெறுறாங்க இல்லையா? பணம் கொடுப்பது, பொருளை பெறுவது. அதே மாதிரி இங்கேயும் கொடுப்பது தான் பெறுவது. முதல்ல அனைத்தையும் கொடுப்பது. எப்படி? நல்ல எண்ணம் மூலமாக அனைத்தும் தந்தையினுடையது, என்னுடையது அல்ல. என்னுடையது அப்படிங்கிற அந்த உரிமையை விடுவது. இதைத்தான் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்றது. இதையே தான் பற்றுதலை வென்ற நிலை அப்படின்னு சொல்றது. நினைவு சொரூபமாக இல்லாத காரணத்தினால மற்றும் வீணான எண்ணம் இருக்கும் காரணத்தினால, சோர்வு உடையவர் மற்றும் அடிமையானவராக ஆகிற காரணத்தினால என்னுடையவர் என்பதிலிருந்து பற்றுதலை வென்றவர் ஆவதில்லை. என்னுடையது என்பது விஸ்தாரம் மிக அதிகமாக இருக்குது. முழு நாளும் பாப்தாதாவும் அனைத்து குழந்தைகளுடைய விளையாட்டை விசேஷமாக கொடுக்கும் விஷயத்தில் செய்யும் அந்த சாதுரியத்தினுடைய விளையாட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நேரம் கொடுப்பார், பின்பு அடுத்த நேரம் திருப்பி எடுத்துக்கொள்வார். இந்த நேரம் வாய் மூலம் எதுவும் என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்வார். ஆனால் மனதில் அந்த உரிமையை வைத்து கொண்டிருப்பார். உரிமை அப்படின்னா பற்றுதல். சில நேரம் செயல் மூலம் கொடுத்து பின்பு வார்த்தை மூலம் திருப்பி எடுத்துடுறாங்க. புதியதின் கூடவே பழையதையும் தன்னிடம் வைத்து கொள்ள விரும்புகிறாங்க அப்படிங்கிற இந்த சாதுரியத்தை செய்கிறாங்க. நான் ட்ரஸ்டியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் குடும்பஸ்தனாக இருக்கிறாங்க. அப்படி வீணான எண்ணத்தை அகற்றுவதற்கான ஆதாரம் குடும்பஸ்தன்கிற உணர்வை அகற்றுவது.
அவர் குமாரி ஆனாலும் அல்லது குமாரர் ஆனாலும் என்னுடைய சுபாவம், என்னுடைய சமஸ்காரம், என்னுடைய புத்தி என்ற இவை குடும்பஸ்தனுடைய விஸ்தாரமாகும். யார் சமர்ப்பணம் ஆகிட்டாங்களோ அவங்களுக்கு எது தந்தையினுடைய சுபாவமோ அதுதான் அவருடைய சுபாவம். எது தந்தையினுடைய சமஸ்காரமோ அதுதான் அவருடைய சமஸ்காரமாக இருக்கணும். எப்படி தந்தையிடம் தெய்வீக புத்தி இருக்குதோ அதே மாதிரி உங்களுடைய புத்தியும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. அப்படி தெய்வீக புத்தியில நினைவு இருக்கல என்ற இது இருக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரு மணி நேரத்து உங்களுடைய மனநிலையை சோதனை செஞ்சீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய எண்ணங்களின் ஆதாரமா ஏதாவது என்னுடையது என்பதாகத்தான் இருக்கும். என்னுடையது என்பதனுடைய அடையாளம் பற்றுதல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பற்றுதலின் பல நிலைகள் இருக்குது. ஒன்று சூட்சம பற்றுதல். அதை சூட்சம ஆத்மீக நிலையில் நிலைத்திருந்து தான் தெரிந்து கொள்ள முடியும். பாபா சொல்கிறாங்க, பற்றுதலினுடைய பல நிலைகள் இருக்குது. ஒன்று சூட்சம பற்றுதல், அதை சூட்சம ஆத்மீக நிலையில் நிலைத்திருந்து தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று ஸ்தூல ரூபத்தின் பற்றுதல், அதை சுலபமாக தெரிஞ்சிக்க முடியும். சூட்சும பற்றுதலுக்கு மிகுந்த விஸ்தாரம் இருக்கு. பற்றுதலின்றி புத்தியினுடைய ஈர்ப்பு அங்கு வரை செல்ல முடியாது மற்றும் புத்தியின் அடிபணிதல் அங்கு வரை செல்ல முடியாது. அப்படி அடிமையாகுதல் பற்றுதலின் காரணமாகத்தான் சொல்றாங்க பாபா. அது எண்ணத்தில் இருந்தாலும் வார்த்தைகளில் இருந்தாலும் காரியத்தில் இருந்தாலும் உறவில் இருந்தாலும் நெருக்கத்தில் இருந்தாலும் விரும்பாவிட்டால் கூட அதற்காக அவசியம் நேரம் ஈடுபடுத்தப்படும். இந்த காரணத்தினால வீணான எண்ணத்தின் மூல காரணம் பற்றுதல். இதை சோதனை செய்யுங்க. எந்த விஷயங்களை நீங்கள் விரும்பலையோ அதுவும் வீணான எண்ணங்களின் ரூபத்தில் உங்களை தொந்தரவு செய்யுது. இதற்கான காரணம் கூட பழைய சுபாவ சமஸ்காரங்களில் என்னுடையது என்பது இருப்பது. எதுவரை என்னுடைய சுபாவம் என்னுடைய சமஸ்காரம் அப்படின்னு இருக்குதோ அது அவசியம் ஈர்க்கும். எப்படி என்னுடைய படைப்பு படைப்பவரை இழுக்குது, அதே மாதிரி என்னுடைய சுபாவம் சமஸ்காரம் அப்படிங்கிற படைப்பு ஆத்மா படைப்பவரை தன் பக்கம் இழுக்கும். இது என்னுடையது அல்ல, இது சூத்திர தன்மையினுடைய சமஸ்காரம். சூத்திரத்தன்மையினுடைய சமஸ்காரத்தை என்னுடையது அப்படின்னு சொல்றது பெரிய பாவம்.
திருட்டாகும் அப்படின்னா ஏமாற்றுதலும் ஆகுது. சூத்திரர்களுடைய பொருளை ஒருவேளை பிராமணர் திருடுகிறார் அப்படின்னா, அதாவது என்னுடையது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய பாவம். மேலும் பாபா இவை அனைத்தும் உங்களுடையது அப்படின்னு அப்படி சொல்லிட்டு பிறகு என்னுடையது அப்படின்னு சொல்றது ஏமாற்றுவது. மேலும் இந்த விதமாக பாவம் ஏற்படுறதுனால, பாவங்களினுடைய சுமை அதிகரித்துட்டே இருக்கிறதுனால புத்தி உயர்ந்த நிலையில் நிலைத்திருக்க முடியல. இதன் காரணமாக வீணான எண்ணங்களின் தாழ்ந்த நிலையில் அடிக்கடி வர வேண்டியதாக இருக்குது. பிறகு என்ன செய்வது அப்படின்னு கதறாங்க. வீணான எண்ணங்களுக்கு இன்னொரு காரணம், முழு நாளின் தினசரி நடவடிக்கையில் எண்ணம் சொல் செயலுக்காக தந்தை மூலமாக மரியாதை நிரம்பிய என்ன ஸ்ரீமத் இருக்குதோ அதை ஏதாவது ரூபத்தில் மீறி நடப்பது. கட்டளைப்படி நடப்பவரிலிருந்து கட்டளையை மீறுபவராக ஆகின்றாங்க. மரியாதை கோட்டை எண்ணம் மூலமாக கூட ஒருவேளை தாண்டுறீங்க அப்படின்னா வீணான எண்ணம் அப்படிங்கிற ராவணன் தாக்குதல் செய்ய முடியும். ஆகையினால எண்ணம் மூலமாக வார்த்தை, செயல், உறவு, நெருக்கம் மூலமாக பிராமணர்களின் நியமங்கள் மற்றும் நெறிமுறைகளை மீறவில்லை தானே அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. அவசியம் ஏதோ ஒரு நெறிமுறை விடுபட்டிருக்குது, அதனால தான் புத்தியில் வீணான எண்ணம் கலந்துடுது. இரண்டாவது காரணம் என்னன்னு புரிந்து கொண்டீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகினால மிக நல்ல முறையில் சோதனை இருக்கணும். அப்பதான் வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட முடியும். முழு நாளிற்கான தந்தை மூலமாக என்ன ஒரு சுத்தமான வாழ்க்கை கிடைச்சிருக்குதோ, புத்திக்கான வாழ்க்கை, சுத்த எண்ணத்தை செய்வது, வார்த்தைகளுக்கான வாழ்க்கை, என்னென்ன தந்தை மூலமாக கேட்டு இருக்கிறோமோ அதை சொல்வது, காரியத்தின் வாழ்க்கையாவது கர்மயோகியாகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்வது, தாமரை மலருக்கு சமமாக விலகியவராக மற்றும் அன்பானவராகி இருப்பது, உயர்ந்த காரியம் மூலமாக தந்தையின் உயர்ந்த காரியங்களை வெளிப்படுத்துவது மற்றும் ஒவ்வொரு காரியத்தையும் சரித்திர ரூபத்தில் செய்வது. சாதுரியம் அல்ல, ஆனால் சரித்திரம், அதுவும் தெய்வீக சரித்திரமாக இருக்கணும். நெருக்கத்தின் வாழ்க்கையானது கருவியாகி அவர் நெருக்கத்தில் வருவது, மேலும் எப்பொழுதும் அனைவரின் தந்தையாக இருப்பவரின் நெருக்கத்தில் கொண்டு வருவது. அப்படி அந்த மாதிரி தூய்மையான வாழ்க்கையில் பிஸியாக இருப்பதனால வீணான எண்ணங்களிலிருந்து துறவரமாகிவிடும்.
அவர்கள் இல்லறத்தில் துறவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தை சொல்கிறாங்க, தூய்மையான இல்லறத்தில் இருந்து தான் துறவரம் ஆகணும். குடும்பஸ்தன் வேறு ஆவார், அவரை குடும்பஸ்தன் என்று கூற முடியாது. தூய்மையான இல்லறத்தை ட்ரஸ்டி என்று கூறுவோமே அன்றி குடும்பஸ்தன் என்று சொல்ல மாட்டோம். அப்படி துறவரத்திற்கான ஆதாரம் தூய்மையான இல்லறம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் மரியாதா புருஷோத்தமராகி அனைத்து பொக்கிஷங்களையும் பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய வெற்றி அடையும், வீணானதை பயனுள்ளதாக மாற்றம் செய்யக்கூடிய அந்த மாதிரி தந்தையினுடைய கட்டளைப்படி நடக்கும், எப்பொழுதும் ஸ்ரீமத் படி நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சக்திகள் தன்னுடைய சிறப்புகளை காண்பிப்பாங்க, பாண்டவர்கள் அதற்கு துணை புரிவாங்க. சக்திகளை முன்னுக்கு வைப்பது அப்படின்னா சுயம் அவரே முன்னுக்கு இருப்பது. அவர்களை முன்னுக்கு வைக்கிறதுனால உங்களுடைய பெயர் பிரசித்தி ஆகிடும். யார் தியாகம் செய்கிறாங்களோ அதன் பாக்கியம் தானாகவே சேமிப்பாயிடுது. சக்திகள் ஆயுதம் தரித்தவராக இருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க பாபா. ஆயுதங்களினால் களைப்படைந்து விடவில்லையே. ஆயுதம் தரித்த சக்திகளுக்குத்தான் பூஜை நடக்குது. அப்படின்னா நீங்கள் அனைவரும் பூஜைக்குரியவர்களான்னு கேட்குறாங்க. பூஜைக்கு உரியவங்க அப்படின்னா ஆயுதம் தரித்தவங்க. ஒருவேளை ஏதாவது நேரத்தில் ஆயுதத்தை விட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த நேரம் பூஜைக்குரியவர் அல்ல. சக்தி ரூபம் இல்லை அப்படின்னா பலகீனமானவராக இருக்கீங்க. பலகீனமானவருக்கு பூஜை நடப்பது கிடையாது. பூஜைக்குரியவர் அப்படின்னா எப்பொழுதும் பூஜைக்குரியவர். சில நேரம் பூஜைக்குரியவர், சில நேரம் பலகீனமானவர் என்று அப்படி அல்ல. அப்படியானால் ஆயுதங்கள் எப்பொழுதும் உடன் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. எப்போ தன்னை குடும்பஸ்தன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ குடும்பஸ்தனினுடைய வலை இருக்குது. குடும்பஸ்தன் ஆவது அப்படின்னா வலையில் மாட்டிக்கொள்வது, ட்ரஸ்டி என்றால் விடுபடுவது. ஆகையினால நான் பூஜைக்குரியவன் என்ற நினைவை எப்பொழுதும் வையுங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
எப்படி சூழ்நிலை ஏதாவது வந்தாலும் அதில் வெற்றி அடைவதன் காரணமாக திருப்தியாக இருக்கிறாங்க. எப்பொழுதாவது குழந்தைகள் ஆகியோர் மேல் கோபப்படுவதில்லையே. குழந்தைகள் சொல்கிறீங்க, குழந்தைகள் அப்படின்னா ஒன்றும் அறியாதவர்கள் தானே. குழந்தைகள் அப்படின்னா சஞ்சலமானவர்கள், இருப்பதே சஞ்சல சுபாவம் மற்றும் ஒன்றும் அறியாதவை. குழந்தைகள் அப்படின்னா சஞ்சலமானவர்கள், இருப்பதே சஞ்சல சுபாவம் மற்றும் ஒன்றும் அறியாதவர்கள் அப்படின்னா அவங்க மே அவங்க மேலே ஏன் கோபப்படுறீங்கன்னு கேட்குறாங்க பாபா. இவர்கள் கலியுக குழந்தைகள், கீழான குணங்களோடு பிறந்தவங்க என்று எப்பொழுது இந்த ரகசியத்தை தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அவசியம் அவங்க குழப்பம் செய்பவர்களாக இருப்பாங்க. எப்படி மண்ணோ அப்படித்தான் பானையும் உருவாகும் இல்லையா? மண் சூடாக இருக்குது அப்படின்னா தண்ணீர் குளுமையாக இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்க முடியும்? ஆகையினால கோபப்படுவது அப்படின்னா ஞானம் நிறைந்தவராக இல்லை, ரகசியத்தை தெரிஞ்சிருக்கல. ஒருவேளை யோக சொரூபமானவராகி அவங்களுக்கு அறிவுரைகள் சொல்கிறீங்க அப்படின்னா அவர்கள் மாறிடுவாங்க, கோபப்படாதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. முழு நாளும் எண்ணம், சொல், செயல், தந்தையின் நினைவு மற்றும் சேவையிலே ஈடுபட்டு இருக்குதான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு எண்ணத்திலும் தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவை இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தை மூலமாக தந்தையினுடைய நினைவை ஊட்டணும் அல்லது கொடுக்கப்பட்ட பொக்கிஷத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். காரியம் மூலமாகவும் தந்தையின் சரித்திரங்களை நிரூபிக்கணும். அப்படி எப்பொழுதும் நினைவு மற்றும் சேவையிலேயே இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். ஒருவேளை நினைவு மற்றும் சேவை இந்த இரண்டிலும் எப்பொழுதும் பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா மாயா வர முடியுமா? ஒருவேளை நினைவு மற்றும் சேவையை மறக்கிறீங்க அப்படின்னா மாயாவின் வாசலை திறந்துடுறீங்க. இந்த வாசலை திறக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நினைவு மறந்த நிலை அப்படின்னா மாயாவின் கதவுகளை திறப்பது. நினைவு அப்படின்னா உறுதியான காட்ரேஜ் பூட்டை போடுவது. நினைவு மற்றும் சேவையின் இரட்டை பூட்டு நினைவு ஆகும். இரட்டை பூட்டு போட்டீங்க அப்படின்னா மாயா ஒருபொழுதும் வர முடியாது. ஒருவேளை நினைவு அப்படிங்கிற ஒரே ஒரு பூட்டு மட்டும் போட்டீங்க, சேவை இல்லை அப்படின்னாலும் மாயா வந்துடும். பிராமண வாழ்க்கை இருப்பதே நினைவு மற்றும் சேவைக்காகத்தான். அப்படி வாழ்க்கையினுடைய காரியத்தை யாராவது மறப்பார்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை மறக்கிறீங்க அப்படின்னா மாயாவிடம் ஏமாற்றம் அடையிறீங்க. ஏமாற்றம் அடையிறதுனால துக்க உணர்வு வருது. ஆகையினால இரட்டை பூட்டை எப்பொழுதும் போட்டு வைங்க. இதனால் எப்பொழுதும் பாதுகாப்பாக, குஷியாக, திருப்தியாக இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
தன்னை எப்பொழுதும் ஒவ்வொரு அடியையும் ஸ்ரீமத் படி எடுத்து வைக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மா நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு அடியும் ஸ்ரீமத் படி இருக்குதா அல்லது மன்மத்து, அதாவது மனம் சொல்லும் வழியில் இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. அதை தெரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பகுத்தறிவதற்கான வழி என்ன? ஒருவேளை ஒவ்வொரு அடியும் ஸ்ரீமத் படி இருக்குது அப்படின்னா ஒரு பொழுதும் தன்னுடைய மனம் திருப்தி இல்லாமல் இருக்காது என்பதுதான் ஸ்ரீமத். மற்றும் மன்மத்தை பகுத்தறிவதற்கான வழி. மனதில் எந்த விதமான குழப்பமும் இருக்காது. இயல்பாகவே ஸ்ரீமத் படி நடக்கிறதுனால இயற்கையான குஷி இருக்கும். எப்படி ஏதாவது நல்ல காரியம் செய்யப்படுது அப்படின்னா அதற்கான குஷி உள் மனதில் இயல்பாகவே இருக்கும். தீய காரியம் செய்யப்படுது அப்படின்னா வெளியே வார்த்தைகளினால் கூறாவிட்டாலும் உள்ளே மனதில் உறுத்தும். மனம் சொல்லும் வழியில் நடப்பவர்களுடைய மனதில் குழப்பம் இருக்கும். ஸ்ரீமத் படி நடக்கிறவங்க எப்பொழுதும் லேசாக மற்றும் குஷியாக இருப்பாங்க. இதன் மூலம் நான் ஸ்ரீமத் படி நடக்கிறேனா அல்லது மனம் சொல்லும் வழிப்படி நடக்கிறேனா அப்படின்னு தெரிந்துக்க முடியும். இதுதான் தெர்மாமீட்டர். எப்பொழுதெல்லாம் மனதில் குழப்பம் ஏற்படுது, குஷியினுடைய சதவிகிதம் குறையுது அப்படின்னா அவசியம் ஏதோ ஸ்ரீமத்தை மீறி இருக்கீங்க, இதை சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் சோதனை செய்வது மற்றும் மாற்றம் செய்வது இருக்கணும். சோதிப்பதற்கான அர்த்தமே மாற்றம் செய்வதற்காகத்தான். சோதனை மற்றும் மாற்றம் இந்த இரண்டின் சக்திகளுமே வேண்டும். ஒருவேளை இரண்டிலிருந்து ஒன்றின் குறை இருக்குது என்றாலும் திருப்தியாக இருக்க முடியாது. தானும் திருப்தியாக இருக்க முடியாது, மேலும் மற்றவர்களையும் திருப்தி செய்ய முடியாது. எப்பொழுது சகித்து கொள்ளும் சக்தி இருக்குமோ அப்போதான் மாற்றம் செய்யும் சக்தி வரும். புத்தியினுடைய தொடர்பு தெளிவாக இருப்பதனால பகுத்தறியும் சக்தி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், பலகீனமான எண்ணங்களின் வலையை அகற்றி பிற ஆதிக்கத்தின் பந்தனத்திலிருந்து விடுபடக்கூடிய சுதந்திர ஆத்மாகுக. சுதந்திர ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பலகீனமான எண்ணங்களின் வலையை அகற்றி பிற ஆதிக்கத்தின் பந்தனத்திலிருந்து விடுபடணும்னு சொல்கிறாங்க பாபா. பிற ஆதிக்கத்தினுடைய பந்தனம் தன்னுடைய மனதின் வீணான பலகீனமான எண்ணங்களினுடைய வலை. இந்த வலை கேள்வியின் ரூபத்தில் இருக்கும். எப்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு தெரியலை, அந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படிங்கிற அந்த கேள்வி எழுது அப்படின்னா அது வலையாகிடுது. ஆனால் சங்கமயுக பிராமணர்களுக்கு என்ன ஆகுமோ அது நன்மை நிரம்பியதாகவே இருக்கும். உயர்ந்த மற்றும் நல்லதிலும் நல்லதாகவே இருக்கும் என்ற ஒரே ஒரு சக்திசாலியான எண்ணம் இருக்கணும்.
இந்த சக்திசாலியான எண்ணத்தினால் வலையை அகற்றி விட்டீர்கள் என்றால் பந்தனத்திலிருந்து விடுபட்ட சுதந்திர ஆத்மாவாக ஆயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: யோக சொரூப ஆத்மாவின் நடைமுறை சொரூபம் பணிவு மற்றும் பயமற்ற நிலை. யோக சொரூப ஆத்மாவினுடைய நடைமுறை சொரூபம் பணிவு மற்றும் பயமற்ற நிலை. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.